இது என்ன அரிசிங்க?
அது பச்சரிசிமா.
அட, இது நம்மளோட டம்மி பீஸாவுல இருக்கு. அப்ப கேம இங்க இருந்தே ஆரம்பிச்சிட வேண்டியதான். நந்தி அரிசி மண்டி. Hello mister Nandi.
என் பேர் நந்தி இல்லையா?
பின்ன என்ன தொந்தியா?
தொந்தி இல்லையா?
யோ, நந்தி வேணா இல்லைன்னு சொல்லு, தொந்திய வச்சுக்கிட்டே இல்லைங்கிற. ஆனா தொட வரைக்கும் தொங்குத.
தொந்தி இருக்குதுயா, நந்திய பேர் இல்ல, என் குலசாமி பேரு.
ஆமா, நீ பேசும்போது உன் உடம்புல உதறல் ஓவரா இருக்கே, எது சுகர் இருக்கா?
தம்பி எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
முகரே ஒத்து பார்த்தா தான் முக்கா கூட மைசூர் பாக்கு தெரியுதுல்ல. அப்புறம் சுகருக்கு பாவக்காய குலோ குலக்கில வாங்கி தின்னு. பாவக்காய் திங்கிறப்ப மட்டும் பச்சை சட்டை போடாத, சுகர் இறங்காது.
ஏன் அவன் பாவக மட்டும் பத்தியா இருக்குது, அதை மட்டும் தூக்கி சொல்ற. என்ன எனக்கு கேரமா இருச்சியா, சிம்பிள் இருச்சியா?
ஏன் இப்ப டேக்க பாக்குற? சுகர் இருந்தா பச்சை சட்டை போடக்கூடாது, பிரஷர் இருந்தா சிவப்பு சட்டை போடக்கூடாது, காமால இருந்தா மஞ்சள் சட்டை போடக்கூடாது. இதெல்லாம் சீனா வைத்தியம். சீனாவில போய் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு ஓசில ட்ரீட்மெண்ட் சொன்னா ஓவரா பேசுற.
என்ன தம்பி சீனாவில் படிச்சீங்களா?
பின்ன சீனாவுக்கு போய் பத்து வருஷம் எட்டு கோர்ஸ் படிச்சிருக்கேன். ஆமா. ஐயோ, தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
சீனாவில் படிச்சதுக்கு உங்க மூஞ்சிக்கு சம்பந்தமே இல்லை தம்பி. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
அப்படி கேளு. அதாவது இப்ப எனக்கு இருநூத்தி ஐம்பது மூட்டை அரிசி வேணும்.
இருநூத்தி ஐம்பதா?
ஆமா.
ஏன் தம்பி இது முதல்லயே சொல்லிருக்கலாமே, வந்த உடனே என்னென்னமோ பேசிட்டீங்களே.
அப்படி இப்படின்னு பேசினா தானே அந்த இடத்துக்கு வர முடியும். சரி, இப்ப என்ன செய்யற? எங்க இருந்து ஆரம்பிக்கிறது இல்லையா? புழுங்கல்ல ஒரு பத்து நீ எழுதிக்க.
இருக்கு தம்பி, எழுதிக்கிறேன். புழுங்கல்ல பத்து, பொன்னியில ஒரு இருபது,
பொன்னில ஒரு இருபது, இட்லி அரிசியில ஒரு எண்பது,
இட்லி அரிசியில ஒரு எண்பது,
சட்னி அரிசியில ஒரு தொண்ணூறு, ரம்பாவில சி ரம்பா சாப்பிடுற சம்பாவில ஒரு தொண்ணூறு, இங்க ஐயாயிரம் ஒரு ஐம்பது.
சட்னியா ரம்பாவா தொண்ணூறு, ஐம்பது.
ஆக மொத்தம் எவ்வளவு
ஆக மொத்தம் இருநூத்தி ஐம்பது மூட்டை ஆகுது தம்பி.
ஆகுதா?
ஆமா தம்பி, அனுப்பிச்சிடவா?
இப்ப வேணா.
இப்ப வேணாமா? பின்ன எப்பதான் வேணும்?
யோ, ஒரு அரை மணி நேரம் வாங்கிக்கிறியா? இப்போதைக்கு நான் கேட்ட அரிசி இல்ல, ஒவ்வொரு குள்ள சாம்பிள் மட்டும் கொடு.
ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ சாம்பிளா? தம்பி சாம்பிள்னா ஒரு பேப்பர்ல கட்டி தருவாங்க, நீங்க கிலோ கணக்குல கேக்குறீங்களே.
ஏயா, பேப்பர்ல கட்டி தரக்குதுன்னா உபதியா? இருநூத்தி ஐம்பது மூட்டை வாங்குறல, ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ அரிசி சாம்பிள் விட்டா கொஞ்சம் பேர் பண்ணி போயா.
ஆமா
அஞ்சாறு கடை விட்டு போட்டு வந்து மாதிரி முத்தி செருப்பால் அடிக்கும்.
தம்பி தம்பி வாங்க தம்பி, கோச்சுக்காதீங்க தம்பி. வேணா ஒரு கை போட்டு தரவா?
ஒரு கையா? சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ரெண்டு கையா போட்டு விடு.
ரெண்டு கையா? அப்படின்னா ஒரு கிலோ வந்துருமே.
ஐயா, வந்துட்டு போதியா? ஏன் அம்புட்டு அரிசி ஓன தானே வாங்க போறேன், உன்னை விட்டுட்டு வேற ஆள்கிட்ட போறேன் நான் சொன்னேன்.
ஆமா,
போட்டு விடியா.
இன்னைக்கே வாங்கிடுவீங்கல்ல?
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். போறியா? போடு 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 போடு.
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
எவ்வளவு நேரம் அங்கேயே இருக்கிறது?
இது சாம்பிள் வாங்குற மாதிரி தெரியலையே.
ஆனா எல்லா கடையிலும் இப்படிதான் வாங்கிட்டு இருக்கேன். போடு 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 போடியா, சும்மா கலந்து போடியா, நான் போய் பிரிச்சுக்கிறேன்.
என்ன கிடையுமா? அந்த பைய பிடிங்க தம்பி.
இந்தா இந்தா இந்தா,
அண்ணா
அள்ளி போடு அள்ளி போடு அள்ளி போடு.
புடி புடி போடுங்க.
இன்னைக்கு உனக்கு நல்ல வியாபாரம்யா. இருநூத்தி ஐம்பது மூட்டை விற்க போற நீ. போடு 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 போடு. அள்ளி தான் போட. என்ன வழங்காத ஐயா, அன்னத்தை அளக்காதயா, அல்சர் வரும்.
போட்டாங்க தம்பி.
Very good.
ஆமாடா.
டேய் அரிசி புட்டா வா, இதை கொஞ்சம் வண்டியில வை.
வந்துட்டேண்ணா. சரிண்ணே.
அப்புறம் இந்த சாமியில பூரா எங்க முதலாளிட்ட காட்டுறேன். அவருக்கு பிடிச்சு போச்சுன்னா லாரி அனுப்பிச்சு விடுறேன், பணத்தை வாங்கி லோட ஏத்தி விட்டுரு. ஓகே?
அப்ப முதலாளி நீ இல்லையா?
முதலாளி யாருக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அநேகமா என்னல இருந்து ஆயிரம் நினைக்கிறேன். வரட்டா?
தம்பி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன
ஒரு விசிட்டிங் கார்டு முதலாளியோடது கொடுத்துட்டா.
விசிட்டிங் கார்டு வருமா? ஓஹோ, ஆமா. அது என்ன அரிசி?
அது பிரியாணி அரிசி.
அத அப்புறமா வாங்கிக்கிறேன். இந்த கார்டை பத்திரமா வச்சுட்டு அப்பப்ப உங்களுக்கே போன் பண்ணிக்கங்க.
சரி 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 சரி.
அப்புறம் பச்சை சட்டை பாவக்கா மறந்துடக்கூடாது. சீனா வைத்தியம். ஓகே பத்தா?
பையன் நல்ல பையனா தான் இருப்பான் போல இருக்கு. நம்ம காடு அடிய போட்டான் ஐயா.
எப்பா என்ன வெயில்டா, அடிக்கிற வெயிலுக்கு மஞ்சத்தனியா புதியா மனுஷருக்கு. இளநீ எவ்வளவு இருக்கு? அஞ்சு ரூபா தானே இருக்கு. அவன் என்ன விலையை சொல்லி பீதியை கிளப்ப போறான் தெரியலையே. அவன் என்ன விலை சொன்னா நமக்கு என்ன, நம்ம விலைக்கு அவனை கொண்டு வந்துருவான். தம்பி தம்பி
என்ன யாரியா தம்பி? பேரம் பேத்திக்கெல்லாம் பேர்காலம் நடந்துகிட்டு இருக்கு, என்னைய போய் தம்பி தொம்பின்னுகிட்டு எடுத்து சீவனா.
இரியா இரியா, சரளமா வந்துருச்சு. அதுக்கே அருவாளை தூக்குற? இளநீ விற்கிறவன் சூடா இருந்ததுன்னா வர்றவன் சூட்டை எப்படி சரி பண்ணிக்கி? வையா அருவாளை. தம்பி சொல்லல வையி. இளநீ என்ன விலை சொல்லு முதல்ல.
பச்சை இளநீ பத்து, செவல் நீ இருபது.
அப்ப பச்சையில ஒரு இளநீ, சிகப்புல ஒரு இளநீ சாமியில் கொடு.
சாம்பிலா? யோ, இதென்ன அரிசி கடை நினைச்சியா?
ஆஹா, அரிசி கடைன்னு கரெக்டா சொல்றானே. அருவா வச்சிருக்கேன், காசு கொடுத்தே வாங்கிடுவான். இந்த மாதிரியா நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. இதுல ஒரு இளநீ அதுல ஒரு இளநீ வாங்கிக்கிறேன். பத்து ரூபா இல்லையா ரெண்டு ரூபாயா போட்டுக்க, இருபது ரூபா இல்லையா மூணு ரூபாயா போட்டுக்க, அஞ்சு ரூபாய் கையில வாங்கிக்க.
மரியாதையா போயிரு.
என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசுறது தெரியுமா நீ? யார்கிட்ட பேசுறது தெரியுமாடா? பத்து ஏக்கர் நிலத்துல பத்து லட்சம் தண்ணியை உற்பத்தி பண்ணி நாடு பூரா சப்ளை பண்ண வேண்டாம் பேசிட்டு இருக்கா நீ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கிணறு தண்ணி வேணாம்னு வெளியே இறச்சி விட்டு கிணறு தண்ணியா இளநீ தண்ணியா புள்ள பண்ணி குடும்பமே சேர்ந்து முங்கிரிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க பரம்பரை நாங்க. நானும் பாத்துக்கிட்டு இருக்க ஒரு ஜம்மீன்ற மரியாதை பேசிக்கிட்டு இருக்க. பிசினஸ்ல ஒரு மூ வேணா ராஸ்கல். பிச்சைக்காரன் வந்து பிச்சை கட்டா கூட மோதிரத்தையும் வாட்சியும் கட்டு கொடுக்குற வள்ளல் பரம்பரை நாங்க. பெரிய அம்பானி தம்பி கரெக்டா பேசுறாரு. எத்தனை இளநி மாதிரி ஓடி போயிருந்தாளா ராஸ்கல். டேய், உன் கடை எவ்வளோடா? எத்தனை லட்சம் உன் கடை? உன் கடை எத்தனை லட்சம் சொல்றா?
அண்ணே அண்ணே, ஜமீன்தாரா நீங்க?
இப்ப வாங்கிட்டு அத்தனை லட்சத்தையும்
நான் தெரியாம பேசி விட்டேன் சாமி. இந்தாங்க, காசு கூட கொடுக்க வேணாம், எத்தனை இலை வேணாலும் குடிச்சிட்டு போங்க.
அப்படி ஆள் பார்த்து வியாபாரம் பண்ண பழகு. இப்ப தெரியுதா நான் யாருன்னு? கிறுக்கு பழ சிட்டா பேசுறாரா சிட்டா. என்ன ஜம்மீன் நம்பிட்டான்? அப்படியா இருக்கு நம்ம மூஞ்சி?
அண்ணே, உங்ககிட்டயே சரக்கு எடுக்கிறேனே, கொஞ்சம் அட்ரஸ் கொடுங்கண்ணே.
அப்படி கேளு. ஐயோ, அட்ரஸ் கேக்குறானே. இப்படி எழுதிக்க. தென்னந்தோப்பு, வத்தல குண்டு, வாடிப்பட்டி ரோடு, வாணியம்பாடி தெருவு, சென்னை பதிமூணு, சேலம் இருபத்தொன்னு.
அட்ரஸ கேட்டா ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்ட் பேர சொல்றானே.
அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
வாங்கண்ணே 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 வாங்கண்ணே.
யோ, நான் எதுக்கு உங்க கூட வரணும்?
அவருங்கண்ணே, எடுங்கண்ணே.
கலட்டுங்கண்ணே, கொடுங்கண்ணே.
டேய், எதை அவங்க சொல்றீங்க, எதை கழட்ட சொல்றீங்க, என்னத்தடா கொடுக்க சொல்றீங்க?
என்ன இது கூட புரியலையா?
என்ன?
அவருங்கன்னா வெள்ளியாருனா கூடிய அவருங்கன்னு அர்த்தம்.
கலட்டுங்கண்ணா, வாட்சி மோதிரம் செயின் எல்லாம் கலட்டுனா அர்த்தம்.
எடுங்கண்ணா, எல்லா பணத்தையும் எடுங்கன்னு அர்த்தம்.
கொடுங்கண்ணா, இருக்கிறத பூரா கொடுங்கண்ணா அர்த்தம்.
ஏய், C C C C C, மொத்தம் இருக்கிறது வாட்சியும் சரிதான், வாரி கொடுக்கலாம் ஒண்ணுல போங்கடா.
ஏய்
நீங்க எடுக்கலைன்னா நாங்க எடுத்துருவோம்.
டேய் டேய், ஏன்டா தீபாவளி துப்பாக்கி கட்டினா பயந்துருமா நாங்க?
என்னது தீபாவளி துப்பாக்கியா?
பின்ன ஏயா இது நிஜ துப்பாக்கியா? யோ, இந்த துப்பாக்கியில சுட்டு புடுங்குற அளவுக்கு என்கிட்ட பெருசா எதுவும் இல்லையா?
டேய், பத்து லட்சம் தென்னா பிச்சைக்காரனுக்கு மோதிரம் போடுறது, வத்தலை குண்டு ஜமீன் மேட்டர்லாம் கேட்டுதான்டா ரவுண்ட் அப் பண்ணிருக்கோம்.
அட லூசு பயல்களா, பத்து ரூபாயில நீ ஓசியில குடிக்கிறக்காண்டி பத்து பக்கம் வசனம் பேசி ஏமாத்தி குடிச்சு வர்றேன். அதை நம்பி ரவுண்ட் அப் பண்றீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்குலாம்?
அப்புறம் பண்ண கிண்ணன்னு சொன்ன
ஒரு தின்ன கூட கிடையாது உங்க அம்மா சத்தியமா.
எங்க திரும்பு? டேய் மாப்பிள, செக்கப் பண்றா.
செக்கப்பா?
மாப்பிள, டம்மி பீஸ் மாப்பிள.
அப்ப இவன்ட்ட பணம் காசே இல்லையா? சரி சரி, இந்த மூதைய வீட்டுல இருக்க செயின் வாட்சாவது கழட்டு.
அட என்னங்க இதெல்லாம் ஒரு பெரிய பொருளாங்க உங்களுக்கு.
கழட்டுறா அவர்ரா வாட்ச.
ஐயோ இருந்தது இவ்வளவுதான், இதையும் பிடிங்கிட்டாங்களே. Sir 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 ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணி விட்டு போங்க சார்.
என்ன
அதாவதுங்க, நான் இப்படியே போய் என் பொண்டாட்டிக்கிட்ட ரெண்டு சாருங்க சேர்ந்து என்னை வழிப்பறி பண்ணிட்டாங்கன்னு சொன்னா என் பொண்டாட்டி நம்ப மாட்டா சார். எங்கேயோ அடகு வச்சு தின்னுட்டேன்னு என்னை டைவர்ஸ் பண்ணிடுவா.
அதுக்கு
அதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு போங்க சார்.
ஜோலியை முடிக்க சொல்றியா?
ஐயோ ஆவுன்னா சோழியை முடிக்கலே இருக்கீங்களா? அது கிடையாது சார். இந்த துப்பாக்கி வச்சு என் சட்டையில அங்கங்கே சுட்டு ஓட்டையை போட்டீங்கன்னா தலைக்கு வந்தது தலப்பாவோட போன மாதிரி உசுருக்கு வந்தது உடம்புல கிடக்கிற சட்டையோட வச்சுன்னு பிட்ட போட்டு எஸ்கேப் ஆயிருவேன் சார்.
பரவாயில்லையா, நல்ல ஐடியாவா இருக்க.
பரவாயில்ல, நல்ல ஐடியாவா இருக்க.
பண்ணி விட்டுருங்க சார்.
கைய தூக்கு,
ம், கைய தூக்கு.
பாச்சார் பாச்சார் சார் சார் மெல்ல மெல்ல சார், அங்க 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 சார், மெல்ல சார் மெல்ல சார், கீழே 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 வேட்டிக்குள்ள போகாதீங்க சார், இழுத்து வச்சு செய்யுங்க சார். தீப்பொறி உள்ள போகுது சார். சுடுங்க சார், சுடுங்க.
யோ, என்ன தோசையா சுட்டுக்கிட்டு இருக்கோம்? இருந்தது ஆறு குண்டு, ஒண்ணு மேல சுட்டாச்சு, அஞ்சு சட்டையில சுட்டாச்சு, ஆறும் காலி. நகருவியா?
ஆட ஆறு குண்டும் காலியா?
முகரே பாரு.
சிக்கிட்டீங்கல்ல? ரெண்டு தலையும் ஒன்னா ஒட்டுங்க.
எதுக்கு?
ஒரே வெட்டுல ரெண்டு தலையும் பந்து மாதிரி ஓடுறதுக்கு ஒட்டுறா. அப்படியே திரும்படா. ஏன்டா யாருக்கிட்ட உங்க பித்தலாட்ட வேலையை காட்டுறீங்க? டேய், நான்லாம் அறிவை யூஸ் பண்ணி தான்டா எல்லா இடத்துலயும் ஆட்டையை போட்டிருக்கேன். உங்களை மாதிரி ஆயத்தை பயன்படுத்தி எங்கேயும் ஆட்டையை போட்டு கிடையாதா? அப்படிப்பட்ட அப்பாவியவே ஆயுதத்தை தூக்க வச்சிருந்தாலும் கத்தாதீங்கடா, பயமா இருக்கு, கத்தாதீங்கடா. டாய், திருடி வச்சிருக்க அப்புறம் வெளியேறா. ஏறா, எடு, அப்படியே கொடு.
இந்தாங்க உங்க வாட்சி, உங்க மோதிரம்.
இந்தாங்களே உங்க செயின்.
டேய், என்கிட்ட திருந்த மட்டும் எனக்கு போதாது, எல்லா இடத்துலயும் திருந்த பொருளை பூரா என்கிட்ட கொடுங்க.
எதுக்கு
அப்ப இந்த தலை கத்தாதீங்கடா, பயமா இருக்கு. ஏறா ஏறா புறாத்தையும். என்ன மஞ்ச பைய மூடி காட்டுற? உள்ள மண்ணை குட்டி ஏமாத்திட்டு போறக்கா?
இருக்கு? உள்ள இருக்கு
உள்ள விட்டு எடு வெளிய. பூரா பொம்பளை நிறையா இருக்கடா, பொம்பளை ஆட்டை போட்டு போறா. உள்ள போறா போறா போறா. துப்பாக்கி உள்ள போறா. போடு போடு, செல்லையும் உள்ள போடு. அதென்ன எடு போடுறா போடுறா.
பணம்.
என்னைய பெரிய திருடன் ஆக்கிட்டீங்களா? வேற எதுவும் இல்ல. திரும்ப கொண்டாங்க, திரும்ப ஓடு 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 ஓடு. நீங்க கோட்டுக்கு நேரம் வெட்டின ஓடு ஓடு.
மாப்பிள்ள நம்மள தெரியாம புதுசா ஒருத்தன் வந்திருக்கான் மாப்பிள்ள.
யாருக்கிட்ட ஆட்டைய போடுறீங்க? நாங்கெல்லாம் அட்டன் டயத்துல கத்தியும் யூஸ் பண்ணுவோம், புத்தியும் யூஸ் பண்ணுவோம். அரை முட்டை அரிசியாக்க அனுப்பிச்சு விட்டுருங்க, அனுப்பிச்சு விட்டுருங்க. அப்பாடா.
என்னங்க இங்க வாங்க.
என்னம்மா
ரெண்டு தடவை உங்களை தேடி போலீஸ் வந்துட்டு போச்சு.
போலீஸா? என்னை தேடி இருக்கு போலீஸ் வருது?
யாருக்கு தெரியும், அந்த சாம்பிள் மேட்டர் லீக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அது லீக் ஆனா நான் வெளியே தலை காட்டவே முடியாது.
எதுக்கு தலை காட்டுறீங்க? சாம்பிள்ங்கிற பேர்ல ஃப்ராட் தனம் பண்ணதெல்லாம் போதும். பேசாம கடைக்குள்ள உட்காந்து மூடிக்கிட்டு வியாபாரத்தை பாருங்க.
மூடிக்கிட்டு எப்படி வியாபாரம் பார்க்க முடியும்?
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இருந்த ஒரு பையனும் ஓடி போயிட்டான். உள்ள போய் வேலையை பாருங்க.
ஏய், யாருமே நீங்க மாடசாமி?
நீங்களா?
ஓ, நீயா? நீதானே அன்னைக்கு எனக்கு உமா கொடுத்தவன்?
ஐயோ, அது உங்களுக்கு கொடுத்த உம்மா இல்லைங்க, குழந்தை கொடுத்த உம்மா. உங்களுக்கு நினைச்சு நினைச்சு ஏன் ஃபீல் பண்றீங்க?
ஃபீல் பண்றடா, அப்படியே விட்டானா தெரியும். ஆமா, மெட்ராஸ்ல பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பசங்களெல்லாம் கடைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டு அவங்க மொத மாச சம்பளத்தை நீ பிச்சை எடுக்கிறியாமே?
முழு சம்பளத்தையும் வாங்குறது இல்ல, முக்கால் சம்பளத்தை தாம்மா வாங்கி.
சீ, வெக்கமா இல்ல உனக்கு?
அது போய் ரொம்ப நாளா சின்னமா இருக்கும்.
சரி, இப்போ ரீசெண்டா அந்த மூணு பசங்கள அவங்க பேர் என்னப்பா?
சரவண, நெத்திலி, சொதப்பல்.
ஆ, அந்த மூணு பசங்களை நீ தானே வேலைக்கு சேர்த்த?
ஆமா, நான் தான் நான் தான் சத்தேன்.
அதுல ஒருத்தன் பவானியோட பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டானா.
ஐயோ,
ஐயோ, பவானி பொண்ணை கூட்டிட்டு ஓடிட்டானா? என்னடி நான் உன்னைய கூட்டி வந்த மாதிரி இருக்கு.
எல்லாம் உங்களாலதான். இதெல்லாம் தேவையா?
என்ன ரொமான்ஸ்?
சும்மா ஒரு சின்ன டுமான் சும்மா.
ஆ, இப்போ அந்த மூணு பசங்களோட பேரு, டீடைலு, ஊரு, சொந்தம் பந்தம் எல்லா விவரமும் எனக்கு இப்ப வந்து ஆகணும்.
அப்படியா? சொல்லிடுறேம்மா. அதாவது அவனுக்கு ஊரு வந்து தூத்துக்குடி பக்கத்துல ஏதோ ஆறு மணியம்னு.
ஆறு மணி இல்லைங்க மேடம், ஆறுமுக நேரி. அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் அங்கதான் இருக்காங்க மேடம். நீங்க அங்க போய் விசாரிச்சீங்கன்னா தகவல் கிடைக்கும்.
ஆமா, நீ யாரு?
இவ ஒய்ப்புங்க.
அந்த ஆள் சொல்றது உண்மையா?
ஆமாங்க, இவர்தான் என் ஹஸ்பண்ட்.
சரி நம்புறேன். இத பார், நீ சொல்ற அட்ரஸ்ல போய் பாப்பேன். அங்க ஏதாவது தப்பா இருந்துச்சு மவனே உன்னை ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் மிதிக்கிற மிதில எல்லாம் பிதுங்கிக்கும். யோ, இந்த ஆளை ஃபாலோ பண்ணிக்கோ.
Okay madam.
எதுக்கு
இவனையும் ஸ்டேஷனுக்கு கொண்டு போனா தான் சரியா வருவான்.
ஏங்க அந்த அம்மாவுக்கு போய் எப்ப உமா கொடுத்தீங்க?
ஐயோ, அது சும்மாடி.
கருமம், எல்லாம் என் தலைய எழுத்து தள்ளியா.
மல்லியா, மல்லு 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 மல்லு.
வணக்கம் சார்.
சிட்டில தான் பெரிய கடை. தம்பி ஓனர் நல்லா இருக்காரா?
நல்லா இருக்கும் சார்.
அப்பா, இந்த வாஷிங் மிஷின் ஐட்டம்லாம் எந்த ஃப்ளோர்ல இருக்கு?
அஞ்சாவது ஃப்ளோர் சார்.
அஞ்சாவது ஃப்ளோர்லயா? வா, லிஃப்ட்ல போவா. ரோகிணி, இப்படி போல்டான நிலையிலையும் இப்படி கோல்டு மாதிரி உன்னை கட்டி வச்சிருக்காங்களே, ஓ வம்சத்துக்கே நான் தலை வணங்குறேம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, சாரி வாங்கி கொடுத்துருக்கீங்க. இந்த கடையில என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறீங்க?
கிஃப்டா? இந்த கடை ஓனரே எனக்கு ஃப்ரெண்டு தாம்மா. அவர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் நீ வேணுங்கிறத கை நீட்டு அவ்வளவு எள்ளி வேன்ல போட்டு புறப்பட்டு போயிட்டே இருப்பா. அப்புறம் இங்க நிக்கப்படாது, காலம் கட்டு கிடக்கு, லிப்டுக்குள்ள போய் நில்லு. இந்த வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க.
இன்னைக்கு டிவி பிரிட்ஜ் இதுல ஏதாச்சும் ஒரு சாம்பில வாங்கிட்டு போயிட வேண்டியதான். ஏம்மா நான் முன்னால. அச்சோ, நம்ம போறதுக்குள்ள ஒரு லேடிஸ் முந்திருச்சே. நம்ம சேர்ந்து போறது நாகரிகம் இல்ல. போய் விட்டுட்டு விட்டு நம்ம தனியா போவோம்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடணுமா? என்னடா இது? யாரு இந்த அம்மா தானா? வேற எதுவும் பிரம்மையா?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் உள்ள வந்து கதவை மூட சொல்ற மாதிரி இருக்கு.
இவங்க தானா? ஆளை பார்த்தா பேமிலி மாதிரி இருக்காங்க. இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் கூப்பிடுறாங்களே, சிரிக்குது. அடாடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மாடசாமி, இன்னும் நீ மறுபட்டியாவே நினைக்கிறேன்னா உன்னை குலக்கட்டே நினைச்சிருவாடா. வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசுக்குன்னு முழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத, புல் பச்சசே பண்ணிரு.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
நல்ல பிள்ளையா இருக்காளே, எதுக்கு ஒரு தடவை கேட்டுக்கிறோம். ஐயோ கூப்பிட்டுக்கிட்டே இருக்காளே. எக்ஸ்கியூஸ் மீ, வரவா?
ம், வாங்க.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா. முதல்ல கதவு முடியுமா?
யோ, எதுக்கு என் கதவு மூடுற?
கதவு மூடனா தானே.
ரோகிணி, ரோகிணி,
மாமாவா?
ஏம்மா, என்னாச்சு?
அதுக்குள்ள கஷ்டப்பட்டானையா?
என்னாச்சு? என்னாச்சு? டேய், டேய், ராணி, என் பொண்டாட்டி என்ன ராணி பண்ண?
பொண்டாட்டியா?
என்ன லிஃப்ட்டுக்குள்ளேயே வச்சு என் வாழ்க்கை நாசப்படுத்திட்டானே.
ரேப் பண்ணிட்டானா?
நானா அவன் பொண்டாட்டி டச் பண்ண? நான் உள்ள ஒரு பொம்பளை நிக்கிறான்னு மரியாதை கொடுத்து வெளியே தான் என்ன. அவளா தான் உள்ள வந்து கதவு முடுங்க கதவு முடுங்க கதவு முடுங்கன்னா. ஒரு ஆம்பளை எவ்வளவு நேரம் தான் பொறுப்பான்? ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணி தான்டா கோதால குதிச்சேன். பழிய ஏமல போடுறாங்க.
நானாடா கூப்பிட்டேன்? நானா கூப்பிட்டேன்?
நீ தாமா கூப்பிட்ட.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயோ ஐயோ,
ஐயோ, டேய், டேப்ல ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ கேட்டு ரேப் பண்ணிட்டியடா.
டேப் ரெக்கார்டு சவுண்டா? ஐயோ, அவசரப்பட்டு பாஞ்சிட்டனே.
ஐயா, கடைக்காரங்களே, எல்லாரும் வாங்கய்யா, வாங்கய்யா, வந்து நியாயத்தை கேளுங்க. ஐயா, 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 என் புது பொண்டாட்டிக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்காக உங்க கடைக்கு கூட்டு வந்தாங்க. உங்க கடையில இருக்கிற லிஃப்ட்டுக்குள்ளேயே இவ்வளவு கண்டம் பண்ணிட்டாயா.
ஐயோ, கெடுத்து விட்டானே. ஒரு ஆம்பளை சொல்ல கிளம்பி சவுண்டா வைக்க.
ஏய் சொதப்பலு, இந்த ஊர் சேஃப்டி தானே?
ஏ ரம்யா, உங்க அப்பா தலைகீழ நின்னாலும் இந்த ஊரை கண்டுபிடிக்க முடியாது.
உங்க சித்தப்பா வீடு எங்கடா இருக்கு?
இல்ல, அங்கதான்ல போறோம். அண்ணா, முத்தாரம்மன் கோயில் தெரு போனோம். எவ்வளோண்ணே கேக்குறீங்க?
நூறு ரூபா கொடு.
நூறு ரூபாவா? சரியா அண்ணா, ஏறுங்களேன். அண்ணே, நேரா போய் திரும்புங்கண்ணே.
இருபது வருஷமா ஆட்டோ ஓட்டுறோம்ல, எங்களுக்கு தெரியும்.
சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது ராகம். என்ன சுடல மாதிரி தெரியுது? ஏ வண்டியை நிப்பாட்டுறா. ஏல சுடல, என்னல இந்த பக்கம்?
ஒண்ணு இல்ல சித்தப்பா, என் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆச்சு, திருச்செந்தூர் கோயில்ல போய் சாமி கும்பிடணும் போனோம், கும்பிட்டாச்சு, அதான் ஊருக்கு போயிட்டு இருக்கு சித்தப்பா.
ஆ ஆ ஆ அதுக்காக அப்படியே போயிடுறதா? இந்த ஊர்ல சித்தப்பன் ஒருத்தன் உயிரோட இருக்கேன்டே. ஏல வா வீட்டுக்கு போலாம்.
இல்ல சித்தப்பா.
அப்புறம் உன் சித்தப்பன் உயிரோட இருக்கேன்றதை மறந்துடல.
சரி வரேன் சித்தப்பா.
சொதப்பலு நல்லா தான் நடிக்கிற.
கொஞ்சம் பேசாம இருக்கியா? சூழ்நிலை தெரியாம பேசுற.
வாங்கப்பா உள்ள வாங்க.
ஏய் வாங்கடே வாங்க சித்தப்பா வீடு.
ஏமா யார் வந்திருக்கான்னு பாரு.
யாரு
தெரியுதா? நம்ம சவுந்தரபாண்டியன் மகன் சுடல.
எப்படி இருக்க பாட்டி?
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. உன் கல்யாணம் வரல இருப்பனா தெரியல.
அதெல்லாம் போக மாட்டேன், என் கல்யாணத்தை பக்கமா போவியா? சித்தி எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லாதான் இருக்க. அதான் வந்துட்டீல.
ரஞ்சிதா, பிள்ளைகள்லாம் வந்திருக்கு, ஏதாவது செஞ்சு கொடு.
இங்க என்னமோ கொட்டி வச்ச மாதிரில பேசுறியே. வீட்டை சுத்தி களிமண்ணு தான் கிடக்குது, அதுல வேணா ஆப்பம் சுட்டு போடட்டா?
வேணாம், நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏன் சொல்ல மாட்டிய? உம்ம வீட்டு சனம்ல வாய்க்கு ருசியா வாங்கிட்டு தான் வருவிய.
தெரியாம வாயை கொடுத்துட்டேன்.
இதுக்கு மட்டும் துட்டு எங்க இருந்து வருமோ?
அம்மா தலையை வாரி விடுமா.
இதுல இந்த சனிய வேற திரும்பி தொலை. ச்சே, அறுக்க மாட்டாதவ இடுப்பு சுத்தி அறுபத்தேழு பண்ண அருவாளாம். சோத்துக்கே உப்பு இல்லையா, சொந்தத்துக்கு பிரியாணி கேக்குதான்.
எங்க சித்தி அப்படிதான். இப்ப தெரியுதாம்ல நான் ஏன் ஆட்டோல யதார்த்தமா வந்த மாதிரி வந்தேன்னு. எங்க சித்தப்பா நல்லவர் தான், ஆனா எங்க சித்தி தான் ஒரு மாதிரி. கொஞ்சம் பொறுத்துக்கோங்கடா, அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்.
சரிடே, சமாளிப்போம்.
சரிடே.
சரி வா.
வா.
அம்மா, அந்த அக்கா கூப்பிடுறாங்க. கூப்பிடுறாங்கல்ல, போயிட்டு வா. என்னக்கா?
இரு.
வேண்டாம்க்கா, அம்மா திட்டுவாங்க.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்க. அம்மா கிட்ட சொடல் என்ன வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லு, புரியுதா?
அழாத, எப்ப பார்த்தாலும். அம்மா என்னம்மா அந்த அக்கா கொடுத்தாங்க? இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வர? நான் வேணான்னு தாம்மா சொன்னேன், அந்த அக்கா தாம்மா கொடுத்தாங்க. சரி சரி, அங்க வை.
என்ன ரம்யா?
சுடல, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது.
சரி, எல்லாரும் குளிச்சுட்டு ரெடியா இருங்க. நம்ம நேரா போய் நேரம் கூட அண்ணனை பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆகா, நேக்க உள்ள பழம் பார்த்தா ஆள் நிக்கிறானே. பயங்கரமா பசிக்குதாடா, கையில வேற காசு இல்லையே. ம், இப்ப எப்படி சாப்பிடுறது? கரெக்ட், உள்ள இருக்க சாப்பாட்டுல ஒவ்வொன்றையும் ஒரு சாம்பில வாங்கி அதை மூணு பர்சல் ஆக்கி ஒன்ன சாப்பிட்டு ரெண்டையும் பொண்டாட்டி கொண்டு கொடுத்துட வேண்டியதான். துணிஞ்சு இறங்கடா மாடசாமி.
பிடிக்காம வா சொல்றேல, வா உள்ள வான்னு சொல்றேல, வான்னு சொல்றேல.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, ஏன் இந்த குழந்தைய போட்டு டார்ச்சர் பண்றீங்க? என்ன விஷயம்?
அடம் பிடிக்கிறா.
ஷாப்பிங்க்கு வந்தோம் சார். சாப்பிட்டு போலான்னு ஹோட்டலுக்கு வந்தா வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறா சார். உள்ள வர மாட்டேங்கிறா. நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார், அவளை சாப்பிட சொல்லி கொஞ்சம் பயமுறுத்துங்க சார்.
இப்ப அவளை பயமுறுத்தி சாப்பிட வைக்கணும், அவ்வளவுதானே? சரி, இவள சாப்பிட வச்சா எனக்கு நீங்க என்ன கைமாறி செய்வீங்க?
சரி, உங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி தரேன் சார்.
சாப்பாடா? ஐயோ, நான் நினைச்சே சொல்லிட்டு எப்படி பட்டீங்கம்மா.
சரி, எப்படியாவது அவளை சாப்பிட வச்சிருங்க.
ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க. உள்ள போய் இந்த பிள்ளை என் கூட தனியா உட்கார வச்சு சாப்பிட வச்சு அனுப்பலைன்னா என் பேரை மாத்திக்கங்க. இப்ப பாருங்க என் திறமைய. ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? யார் தெரியுமில? குரங்கு குதறி இப்படி குதறி.
குரங்குதான் பேசாதில்ல.
நான் பேசுற குரங்கு அப்படியே கடிச்சு பராண்டி வரண்டி விட்டுருவேன். ஆமா, மரியாதையா போய் சாப்பிடுவோம். போகல போ, பாக்குறத பாரு, பாக்குற பிச்சு பிடிய வச்சு போ. அட போதுமா, வேமா போங்க, சாப்பாடு தீந்துற போதும். ஆமா, சாப்பிட என்ன வேணும் உனக்கு? அங்க என்ன பார்வை, இங்க பதில் சொல்லு.
ஃபேமிலி தோசை வேணும்.
பேமிலி தோசை வாய். இந்த பாப்பாவுக்கு ஒரு பேமிலி தோசை கொண்டா. எனக்கு
உங்களுக்கு
தள்ளி வையா தூக்குது. அதாவது இருபது ஊத்தப்பம், நாற்பது ஆனியன் தோசை, ஒரு முப்பத்தாறு பொங்கல், ஒரு இருபது இட்லி. அப்படி பல்கா பார்சலை கட்டி கொண்டு வா. வீட்டுக்கு கொண்டு போய் நானும் என் பொண்டாட்டியும் ஒரு மூலையில உட்காந்து கட்டு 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 கட்டி குளிக்கிறோம். ஓகே, வாங்குற இடத்துல உன்னை மாதிரி வகுறு வலிக்கும்டா. சொல்றது மட்டும் ஜேடா போண்டாக்கு வந்து பொச கட்டப்பல. அட என்ன திடீர்னு பாப்பா போலீஸ் ஆகி உட்கார்ந்துருக்கு?
ஏய், என்ன பார்த்தா பாப்பா மாதிரியா தெரியுது உனக்கு?
இல்லங்க, இங்க ஏற்கனவே.
ஆ? ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிற போலீஸ் ஆபீசரை பார்த்து எவ்வளவு தைரியம் தான் உம்மா கொடுப்படா நீ? ஆ ஆ பொய்யா சொல்ற நீ?
ஐயோ உம்மா நான் உங்களுக்கு கொடுக்கலங்க, அந்த பாப்பா கொடுத்தங்க. போதும்மா.
போதுமா போதும்.
அம்மா
இந்த பார், ஹோட்டலுங்கிறதுனால தான் உன்னை உயிரோட விடுறேன். வெளியே வாடா, நீ தின்னதெல்லாம் நான் வெளில எடுக்கிறேன். ச்சே, சாப்பிடலான்னு வந்தேன், மூடே அவுட் ஆயிடுச்சு.
வெளியே வேறயா?
ஐயோ ஐயோ, எல்லாம் என் தலை எழுத்து.
அத்தி ரூட்டு வேற பக்கம் போயிருச்சே.
ஹலோ, உன் வீட்டு புள்ளைய நீ அடிச்சுக்க உதச்சிக்க கண்டிச்சுக்க, ஆனா ஊரா வீட்டு புள்ளைய மிரட்டுன இதுதான் உனக்கு கதி. ஜாக்கிரதை.
பைசா இல்லாம சாப்பிட வந்ததுக்கு இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்டா? நன்றி கிட்ட மனிதனை விட
டே மல்லிகை மாரசாமி, எங்கடா கிளம்பிட்ட?
என்னத்தா சும்மா அப்படியே பஜார் பக்கம் போய் சரக்கு பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அட்ஜஸ்ட் பண்ண போறியா?
கரெக்டா கேக்குறா. அட்ஜஸ்ட் பண்ண போகல, பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அப்படியா? போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
அடக்கன்றாவிய உன்னிமாக அடிச்சிருச்சு.
ஒன்னையுமாவா? அப்ப இதுக்கு முன்னால எத்தனை பேரை கடிச்சிருக்கு?
இந்த மாசம் பூரா முப்பது பேரை கடிச்சு தொலைஞ்சிருச்சு இந்த மூடாவி.
முப்பது பேரையா? அடி சிரிக்கி மக சிரிக்கி, முப்பது பேரை கடிச்சு தெரிஞ்சு மறுபடியும் என்ன சூன்னு சொல்ல சொன்ன?
ஏன் கருப்பா இருக்கிறத கடிக்காதுன்னு நினைச்சு சொன்னேன்.
கருப்பா இருக்கவன கடிக்காதா? அதையும் சொன்ன? அடி சிரிக்கி மக கிறுக்கி, நாய்க்கு கரிதாண்டி முக்கியம், கருப்பு சோப்பா முக்கியம். பீத்திர சிரிக்கி, உன் பொழுதுபோக்கு நான் தான் கிடைச்சனா? உன்னை இப்ப கேட்க என்ன
டே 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 வள வளன்னு பேசாதடா. அந்த முக்குல மொட்டை மொட்டை டாக்டர் இருக்கா, அவங்கிட்ட போய் இடுப்ப சுத்தி இருபது ஊசி போட்டுக்கோ. இல்லைன்னா விஷம் தலைக்கேறி வெறி புடிச்சு தெருவுல போற வாரம் கடிச்சு குதிரை போற. போடா.
போற வரவனெல்லாம் கடிப்பனா? அடி பாவி மாவளே, நீ பார்த்த வேலை.
அடாடா போறது போற, அந்த நாய இன்னொருக்கா சூன்னு சொல்லிட்டு போ.
மறுபடியும் நானே வா. அடி கெட்டண்ணம் புடிச்சவளே, உனக்கு என்ன இருமா அப்படி? உள்ள ஓடிட்டியா? ஏய் கிளவி, நான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்து அந்த குளவிய போட்டு உன்னைய கொல்லல. ஆஹா, அடுத்த ரவுண்டு கலாட் ஆயிருச்சே. அதை அட்ஜஸ்ட் பண்ணி கிளம்பிடா மாடசாமி. உம்மா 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 உம்மா. ஆத்தடி எத்த தண்டி. ஏயா ஊசி கொண்டு கடப்பால கணேசன் கொடுத்துருக்கே, பாடி தாங்குமா?
அட குரங்கு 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 பிறந்த குரங்கு, நீ குத்துற ஊசி கோட்டை தாண்டி மறுபக்கம் வந்துருச்சியா? இந்த மாதிரி இருபது ஊசிக்கு பத்து ஊசி போட்ட இல்ல, இதோட ஆளை விட்டியா நான் ஓடிடுறேன்.
முடியாது, இன்னும் பத்து ஊசி போடணும்.
யோ, நாய் கடிச்சா தொப்புளை சுத்தி பதினாறு ஊசி, இடுப்பை சுத்தி இருபது ஊசி எல்லாம் பழைய ட்ரீட்மெண்ட்டியா? அதை ஏன் இன்னும் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படியா? உங்க அம்மா பலுசு, உங்க அப்பா பலுசு, உங்க பொண்டாட்டி பலுசு, உங்க பசங்களும் பலுசு, நீயே பலுசு, எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா?
எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா? யோ, பழைய ட்ரீட்மெண்ட க்ளோஸ் பண்ணியான்னா என் ஃபேமிலியை க்ளோஸ் பண்றேன்ற. ஐயா,
ஏய், இங்க பாரு, வேலை செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா மூளை குழம்பி இசமூசி எழுத்தி குத்தி கொண்டுடுவேன்.
விஷ ஊசி ஏத்துவியா? டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எமே மப்டியில வந்த மாதிரியே தெரியுது. இவனுக்கு நாய் எவ்வளவோ தெவளவோ இருக்கு.
டேய் டாக்டர், மாட்டு திரும்படா, வாங்க வெளிய.
ஐயோ, பேசாம எங்க இரு, வெளியில வராதே.
யாரி
மூச்சு
இந்த குரல்? அந்த கிழவியோட குரல் மாதிரில இருக்கு. ம், போய் பாப்போம்.
சத்தம் போடாத,
ஏண்டா நானா வந்து கேட்டதா கமிஷன் கொடுப்பியா?
பா,
கத்தாத கத்தாத, மெதுவா.
நீயா கொடுத்துக்க மாட்டியா?
அதே கிழவி. இவன் எங்க இங்க இவன் கிட்ட
முப்பது பேரை நாய் கடிச்சு அனுப்பியிருக்கிறான். இருபத்தி ரெண்டு பேருக்கு தான் கமிஷன் கொடுத்துருக்கிறேன். மீதி எட்டு பேருக்கு எப்ப தர போற?
கம்முசனா என்ன சொல்றா?
இப்ப கூட மாடசாமி ஒருத்தன் அனுப்பி இருபது ஊசி ஒருத்தன்னு அதுக்கு எங்க கமிஷனு?
அடி பாவி மவளே, அது ஓனாயா? என்னை கவட்டியில கடிக்க விட்டது வியாபாரமா?
சூடு சொன்னா டைமிங்கில் கிடைக்கிற நாய சோம்பேறி ஆக்கி இருப்பாள் தெரியுதா? அதுக்கு நான் கறி வாங்கி போட வேண்டாம், காசு இல்லையா? இத பாரு, ஒழுங்கா பணம் தரல நம்ம வியாபாரத்துல விரிசல் வந்துடும்.
விரிசலா? அடியே கிளவி, ஏய் ஓடாத ஓடாத, ஓடின கொண்டு விடு உங்களை.
காசு இல்லையா?
டேய், உன் முட்டையும் ஊசியும் பார்க்கும் போதே நான் நினைச்சேன்டா உனக்கு இன்னைக்கு அறுவை சிகிச்சை என் கையில தாண்டி. ஏய் கிளவி, அவன் நாய காவலுக்கு வச்சு தாண்டி பாத்திருக்கேன், நீ ஒவ்வொருத்தனையும் கடிக்க விட்டு சம்பாதிக்கிற பத்தியா? என்ன மூலடி உனக்கு? அடி சண்டால பாதகத்தி, சிவனேன்னு ரோட்ல போய்க்கிருந்தவன சூன்னு ஒரு வார்த்தையை சொல்ல வச்சு நாயை விட்டு குதிரை விட்டியே. அக்குன்னு கவட்டையில கவன நாய் காலிஞ்சு மேல கவிந்தா என் வாழ்க்கையே பிளாட் ஆயிருக்கும்படி. மரியாதையா கமிஷன்ல பாதி எனக்கு கொடு.
இந்தா
அக்கா அக்கா, அண்ணன் இன்னைக்கு சாம்பிள்ல நிறைய அரிசி தேய்ச்சிட்டா இருக்கா.
கொடு.
இந்தாங்க.
இந்தா, இது எந்தெந்த மூட்டைன்னு பார்த்தே போட்டுரு.
ஆ சரிக்கா. எப்படிக்கா அவ்வளவு ஒரு திறமைசாலியை கண்டுபிடிச்சிய?
என்னது திறமைசாலியா?
ம்
ஐயோ போடா தடியா தடியா.
ம்
எங்க அப்பா ஒரு பெரிய மளிகை கடை வச்சிருந்தாரு.
ஆ
அவர்கிட்ட வந்து அரிசி சாம்பிள் பக்கம் வந்தாரு இந்த மனுஷன். கடைசியில என்ன சாம்பிள் பாத்துட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்ச எங்க அப்பா எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்காம அடிச்சு துரத்தி விட்டாரு.
ஆ
என் தலையெழுத்து வர்ற வழியிலே ஒரு கோயில வச்சு தலையை கட்டி குடுத்தனம் நடத்த கூட ஒரு வீடு இல்லாம இதோ இந்த கடையிலே வச்சு குடுத்தனம் நடத்திட்டு இருக்காரு.
மல்லியா, நான் கொடுத்து விட்ட அரிசி பூரா வந்துருச்சா? இன்னைக்கு சாமியில் அரிசி எல்லா கடையிலும் சமத்தா வாங்கியாச்சு.
ஆ குடியாச்சுண்ணே.
இனிமேல் சாமியில் கம்மின்னு எவன்டாச்சும் போய் கேட்டோம்னா என்னைய சாமியில் பாத்துருவாங்க. ஆகையினால இருக்கிற அரிசியை வச்சு பெரிய கடையாக்கி அதை டெவலப் பண்ணி ஹோல்சேல் வியாபாரியாகி உங்க ஒப்பே அரிசி மண்டியை விட பெரிய மண்டி ஆக்குறதாண்டியா லட்சியம்.
ஏண்டி?
மனுஷன், இது ஒரு
அண்ணா வணக்கண்ணே.
அட வாங்கண்ணே, என்னண்ணே வேணும்?
ஒரு இருநூத்தி ஐம்பது மூட்டை அரிசி வேணும்.
இருநூத்தி ஐம்பது மூட்டையா?
ஆமாண்ணே.
எப்ப வேணும்?
இப்ப வேண்டாண்ணே, அடுத்த மாசம்.
அடுத்த மாசம்.
ஆமாண்ணே.
அப்ப இப்ப என்னண்ணே வேணும்?
இப்ப எல்லா அரிசிலையும் ஒவ்வொரு கிலோ சாம்பிள் வேணும்ண்ணே.
ஒவ்வொரு கிலோ அரிசி சாம்பிள். இத பூரா முதலாளி வாங்கிட்டு சொல்லிருப்பாரு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
முதலாளி நம்மள பத்தி வெளியில எதுவும் விசாரிச்சீங்களா?
அப்படிலாம் ஒண்ணும் விசாரிக்கலண்ணே.
அப்ப வாங்க சாம்பிள் கொடுத்துருவோம். எவ்வளவு அழகா பணம் பண்ணி ஏண்டா பிக்கா? அதே ஒவ்வொரு கிலோ சாம்பிள், அதே முதலாளி. ஒரு மனுஷனை அப்படியே அடிக்கிறது, அப்படியே அடிக்கிறது. தொழில ஒரு சேஞ்ச் வேணும். உருவத்தை கோவணத்தை சாம்பிள் கிட்ட வந்தா சாம்பிள் கேட்கிற ராஸ்கல். சாதாரண அந்த இடத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா. அப்பேற்பட்ட என்கிட்டயே வந்து ஒரே நாள்ல காப்பி அடிச்சு ஓவர் டேக் பண்ணவா பாக்குற நீ? என் ஒய்ப்பு இருந்தால உன்னைய கோமணத்தோட விட்டேன். இல்ல ஏய், நீ வாங்க. ஆமா, நீ அவனை அடிக்கும் போது என்ன ஏன் சேர்த்து அடிச்ச?
உன்னை ஸ்ட்ரைட்டா அடிக்க முடியல, பாவமா வேற இருந்துச்சு. அதான் அவனை நொறுக்குற சாக்குல உன்னை சேர்த்து அடிச்சேன்.
அந்த பயம் இருக்கட்டா. அம்மா என்ன பிளான்?